ஏஜென்சியில் சொல்லுவாங்க, போங்க உங்களுக்கு நல்ல வீடு கிடைக்கும், கிடைக்காட்டி நாங்கள் மாற்றி தரோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றி கொடுக்க மாட்டாங்க. வைக்கிற ட்ரெஸ் இந்த மாதிரி பீரோன்னு கொடுத்துருக்காங்க, இந்த பெட்டியோடு வச்சுருக்கிறேன். ட்ரெஸ் மாற்றுறது இந்த ஒரு பாத்ரூம், அதிலே ட்ரெஸ் மாற்றிக்கணும். அந்த யூனிஃபார்மோடு தான் நாங்கள் படுக்கணும். ஒரு ரூம் இருந்துச்சுன்னா நாங்கள் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு நாங்கள் படுக்கலாம். அப்படியான வசதி எதுவுமே கிடையாது. இந்த படுக்கிறது கிச்சனில் அணிலேருந்து லவ் பேர்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. லவ் பேர்ட்லேருந்து எல்லாம் இருக்குது. அதுகளோட தான் நாங்களும் தூங்கணும். அதுகளுக்கு சரி கூடு இருக்குது படுக்கிறதுக்கு, எங்களுக்கு அது கூட இல்லை. கிச்சனில் தான் படுக்கணும். ஏஜென்சி நாய்க்கு எங்களை விட்டு திங்கிறதுக்கு மட்டும்தான், விட்டு திங்க காட்டி இருப்பானுங்க. இந்த அக்காவை ஏஜென்சியால் ஏசுகிறாங்க, அந்த நாய் மாதிரி ஏசுறானுங்க. ஆனால் இந்த மாதிரி கஷ்டத்தில் தான் ஒரு வீட்டிலேருந்து பாயிறது. ஆனால் இவனுங்களுக்கு தெரியாதே, வீட்டுக்கு வந்த கைக்கு இங்கே எந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி தெரியாது. சிலவங்க அதை தெரியப்படுத்துவாங்க, சிலவங்க அதை தெரியப்படுத்த மாட்டாங்க, விருப்பம் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி கஷ்டம்தான். ஆனால் இதெல்லாம் தெரியாது ஏஜென்சி நாய்களுக்கு. நாங்கள் இப்படி கிச்சனில் படுத்துருக்கோமே, நைட்டில் இவங்க சமைப்பாங்க, தண்ணி எடுப்பாங்க, தூக்கமும் வராது, ஒன்றும் வராது. படுக்கிறது எத்தனை மணிக்கு? ஆனால் கண்ட மாதிரி ஏசுவானுங்க. அவனுங்களுக்கு ஏச மட்டும் தான் தெரியும். இந்த மாதிரி நாங்கள் வந்து கஷ்டப்படுறோங்கிறதெல்லாம் தெரியாது. ரூம் இல்லை, இந்த மாதிரி வசதி இல்லை, இந்த மாதிரி கஷ்டமாக இருந்தால் வீடு மாற்றி கொடுக்கணுங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் அவனுங்க கண்ட வாக்கில் ஏசுவானுங்க. ஏன்டா அது வந்து அவங்களோட அம்மாவோ அவங்களோட தங்கச்சி அவங்களோட பொண்டாட்டி வராது வெளிநாட்டுக்கு, இந்த மாதிரி அவங்க வந்து கஷ்டப்பட்டால் அவனுங்களுக்கு துடிக்கும். நாங்கள் வந்து எங்களை வந்து காசுக்கு விற்றுட்டாங்க. விற்றுட்டா அவனுங்களுக்கு எதுவும் துடிக்க போகிறதில்ல, அவங்களுக்கு துடிக்கவும் துடிக்காது. ஆனால் ஏச மட்டும் நல்லா ஏசுவானுங்க நாய்ங்க மாதிரி. இதுதான் வெளிநாட்டில் நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோம். ஆனால் இதெல்லாம் தெரியாது ஏஜென்சி நாய்களுக்கு. நாங்கள் சொன்னாலும் ஃபோன் எடுக்க மாட்டானுங்க, ஆன்சர் பண்ண மாட்டானுங்க. ஏன்ட்டா எங்களை விற்ற கைக்கு அவனுங்க என்னதுக்கு தான் ஆன்சர் பண்ண போகிறானுங்க ஃபோனை? எங்களை விற்றாச்சா அந்த சல்லியில் அவனுங்க சாப்பிட்டு முடிஞ்சிடும். அவனுங்களுக்கு மிச்சம் கஷ்டப்படுறது வந்து நாங்கள் தானே. அதனால தெரியாது, ஏச மட்டும் ஏறும். ஏஜென்சி நாளுக்கு இந்த மாதிரி ஏஜென்சியெல்லாம் இழுத்து மூடணும் என்னை பொறுத்த வரைக்கும். என்கிட்ட இந்த மாதிரி ஏஜென்சி இருக்கவும் தான் அதே வீட்டுக்கு இன்னொருத்தவங்களை அனுப்புகிறானுங்க, அதையும் வித்து திங்கிறானுங்க தானே நாய்க்கு இல்லையா? உண்மைக்கும் இவனுங்களாம் என்னத்துக்கு தான் இருக்கானுங்களோ.